Hi, hello and welcome back to Pooju Kutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க பார்த்தீங்கன்னா, என்ன செய்ய போகிறீங்க?
சென்னா மசாலா.
சென்னா மசாலா செய்ய போகிறாங்களாம். சரி வாங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு.
எண்ணெய் ஊற்றிக்கணும்.
பக்கத்தில் அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போடுறாங்க. அதில் முந்திரி போடுறாங்க. எல்லாம் ஒரு டேஸ்ட்டுக்கு தாங்க, எல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, நமக்கு தெரில. இது என்னது? சோம்பா?
சோம்பு.
சோம்பு கொஞ்சம் போடுறாங்க. தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுங்க. போட்டு அப்படியே நல்லா வதக்குங்க.
தேங்காய்.
அப்புறம் தேங்காய் போடுறாங்க. அதுவும் போட்டு அந்த எண்ணெயில் வதக்கி அரைச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அப்புறம் வெங்காயம் போடுறாங்க.
இதெல்லாம் வதக்கி எடுத்துக்கணும்.
இதெல்லாம் வதக்கணும் நல்லா. அப்படியே நல்லா வதங்கணும். கொஞ்சம் வெந்நீரமாக ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வதக்கணும். அந்த சென்னா வந்து நைட்டு ஊற வச்சு தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க முன்னாடி. அது மாதிரி நீங்களும் பண்ணி வச்சுருங்க. இப்போது தக்காளி வெங்காயம் அப்படியே வதக்கினே இருக்கும்போது தக்காளியை போட்டுருவாங்க. போட்டு அதையும் சேர்த்து வதக்கணும். காலையில் தூங்கினுக்கிறவங்களை பிடிச்சி இந்த மாதிரி வீடியோ எடுக்க வைக்கிறாங்க. என்ன எவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா?
இதெல்லாம்.
நல்லா வதக்கிட்டாங்க. வதக்கி வதக்கி ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு என்ன போட போகிறீங்க? மஞ்சத்தூளா? தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கின்னு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம செய்ய போகிறது என்ன?